<laughs> Hi family.
Hi family.
Good morning.
Good morning.
எல்லாரும் நல்- எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த நாள்லயும் ஆண்டவரை சேர்ந்து அஹ், குடும்பமாவோ இல்லை நீங்க பார்க்குற ஒவ்வொருவரும் எங்களோட சேர்ந்து இந்த பாட்டை வந்து பாடி ஆண்டவரோட நாமத்துக்கு மகிமையா நம்ம இதை செய்யலாம். ஆஹ், உங்க எல்லாருக்கும் தெரிந்த பாடலா தான் இருக்கும். தெரியலன்னா நீங்க கண்டிப்பா இந்த பாடலை கத்துக்கலாம். ஸோ ரொம்ப என்கரேஜ் பண்ற ஒரு பாடல். நம்ம வாழ்க்கையில நம்ம ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றோம், நம்ம ரொம்ப சோர்வா இருக்கோம்ன்ற போது நம்மளை வந்து ஊக்குவிக்கிற ஒரு பாடலா, நம்மளை வந்து ஆண்டவருக்குள்ள நம்மளை பலப்படுத்துகிற ஒரு பாடலா இது அமையும். ஓகே, பாடலாமா? ரெடியா?
ரெடி.
இப்படி வச்சுக்கோ. ம். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டும் எல்லாம் நடக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டும் எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டும் எல்லாம் நடக்கும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததே ஒரு கூட்டம். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததே ஒரு கூட்டம். நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாம போனதையா ஓடி. நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாம போனதையா ஓடி. ஓ உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். ஓ உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும்.
என்ன சுத்து?
ம். பெரிய ராட்சதனை பார்த்து ஓடி ஒளிந்ததையா ஆர்மி. பெரிய ராட்சதனை பார்த்து ஓடி ஒளிந்ததையா ஆர்மி. கூலா வந்தானையா தாவீது, கூழாங்கல்ல விட்டு ஜெயித்தாரு.
கூலா வந்தானையா தாவீது, கூழாங்கல்ல விட்டு ஜெயித்தாரு. உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டும் எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
ஓகே.
சரி, அது மைக் என்ன ஆயிடுச்சு? அது
ஒண்ணும் ஆகல, அது திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே.
ஏன் திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு?
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
Bye.
Gracie Isaac, thank you. Super sister, brother, God bless you. God bless you too. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆஹ் இந்த சாங் நம்மள ரொம்ப என்கரேஜ் பண்ணும். நம்ம ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றோம், நம்மளால இதெல்லாம் முடியுமா, நம்மளால இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னும் போது ஆண்டவர் நம்மளை வந்து பலப்படுத்துகிற ஒரு ஆஹ் வார்த்தையா இருக்கும். ஆனா இந்த இதுல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, ஆண்டவர் நமக்குள்ள இருக்கணும். அவர் நமக்குள்ள, நம்ம அவரை அக்செப்ட் பண்ணணும். நம்மளோட லைஃப்ல, நம்மளோட ஒரு ஒரு காரியத்துல, நம்மளோட ஒரு ஒரு சூழ்நிலையில அவரை நம்ம நம்ம வாழ்க்கைக்குள்ள அனுமதிக்கும் போது பெரிய காரியங்கள் நடக்கும். ஆஹ் நம்ம அவரை நினைக்காம, அவரால முடியும் நம்ம யோசிக்காம நம்மளால எதுவுமே சாத்தியம் கிடையாது. எதுவா இருந்தாலும், அது ஒரு சின்ன விஷயம், நம்ம இங்க இருந்து அங்க எடுத்து வைக்கிற ஒரு ஒர்க்கா இருந்தாலும், ஆண்டவர் நமக்குள்ள இருக்கும்போது நம்மளால முடியாத காரியங்கள் கூட அவர் நம்மளுக்கு சாத்தியப்படுத்தி கொடுப்பாரு. ஆஹ் சோ இந்த நேரத்துல ஒரு ஆள் அப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னா, ஆண்டவரே நீங்க எனக்காக இதை செஞ்சு கொடுங்கப்பா, உங்களோட பலன் ஆஹ் எனக்கு வேணும் ஆண்டவரே, என்ன பலப்படுத்துங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஆண்டரோட பலன் நம்மள எல்லா காரியங்களையும் செய்ய வைக்கும். நிறைய பேர் ஒரு வேளை சோர்வா இருக்கலாம், என்னால இந்த வேலைகள்லாம் செய்ய முடியல, நான் எப்படி இவ்வளவு பெரிய பிசினஸ் எல்லாம் பண்ண போறேன், நான் எப்படி இந்த இதெல்லாம் நான் வந்து ஒரு பிரின்சிபலா நான் எப்படி இருக்க போறேன், நான் வந்து எப்படி ஒரு போஸ்ட்ல வந்து இருந்து இந்த காரியங்கள்லாம் செய்ய போறேன், நான் ரொம்ப வீக், நான் ரொம்ப நாலேஜே கிடையாது எனக்கு, எனக்கு விஸ்டமே இல்ல, ஆஹ் எதுவுமே இல்லை எனக்கு, நான் என்னால எதுவுமே செய்ய முடியாது நம்ம நினைக்கிறது ஒரு விஷயம். மத்தவங்க ஒரு ஆள் நம்மளை பார்த்து அப்படி சொல்றாங்கன்னா அப்படி கிடையாது. நம்மளோட பெரிய ஹெட்ஸ், நம்மளை காட்டிலும் உயர்ந்து இருக்கிறவங்க நம்மளை பார்த்து ஒரு ஆள் அப்படி சொன்னாங்கன்னா நமக்கு ரொம்ப சோர்வா இருக்கும். ஆனா ஆஹ் எல்லாரை காட்டிலும் நமக்கு ஒரு பெரிய ஹெட், நமக்கு ஒரு பெரிய தலைவர் நமக்கு இருக்கிறாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நம்ம கூட இருந்து நமக்கு எல்லாத்தையும் சாத்தியப்படுத்தி கொடுப்பார். நம்ம வந்து அவருக்கு அவரோட சித்தத்துக்கு நம்ம ஒரு ஒரு காரியத்தையும் ஒப்பு கொடுக்கும் போது அவர் நமக்கு எல்லாமே சாத்தியப்படுத்தி கொடுப்பார். நம்ம செய்ய வேண்டியது அவரை ஒரு ஒரு சூழ்நிலையிலும் ஒரு ஒரு சூழ்நிலையிலும் நம்ம அவரை ஏற்றுக்கொள்ளணும், அவரை அனுமதிக்கணும், அவர் welcome பண்ணணும். ஆண்டவரே நீங்க இதை ஓவர்டேக் பண்ணுங்க, we completely surrender, நாங்க எல்லா எல்லா காரியத்தையும் உங்களுடைய பாதத்தண்டையில தந்துடுறோம் ஆண்டவரே, நீங்க எடுத்து இதை கண்ட்ரோல் பண்ணுங்க, நீங்க எங்களுக்காக செய்து கொடுங்க, நாங்க ஒன்றுமே இல்லப்பா, நம்மளை கம்ப்ளீட்லி ஜீரோ ஆக்கிக்கிறது தான் அவர் அவர்கிட்ட நம்ம செய்ய வேண்டிய வேலை. ஆண்டவரே என்னால இது முடியும், நான் இதெல்லாம் செஞ்சிருவேன், மிச்சத்தை நீங்க எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருங்க, நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சிருவேன் ஆண்டவரே, இதை மட்டும் நீங்க எனக்கு செஞ்சு கொடுத்தா போதும் அப்படின்னு இல்லாம நம்மளோட மொத்த சூழ்நிலைகளையும் அவரோட கையில கொடுத்துடணும். நம்மளால முடியுங்கிறதே நம்ம யோசிச்சு கூட பார்க்க கூடாது. Because அவர் இல்லாம நம்ம ஒண்ணுமே கிடையாது. நம்ம அப்பா எல்லாத்தையும் அவர் செய்யும் போது இன்னும் அழகாவும் செஞ்சு கொடுப்பாரு, இன்னும் நேர்த்தியாவும் செஞ்சு கொடுப்பாரு. நம்ம நினைத்ததுக்கும் வேண்டதுக்கும் மேலாக செய்து கொடுக்கிற தேவன் நமக்கு. அதுல எந்த பிரச்சனையும் எதுவுமே நமக்கு வராதபடிக்கு, இன்னும் ப்ராப்ளம்ஸ் அதுல ஆட் ஆன் ஆகாதபடிக்கு, வேதனையை கூட்டாதபடிக்கு அவர் நமக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பார். சோ கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Okay Gracy pastor, I'm church pastor, super, thank you. இன்னும் ஆண்டவருக்காக நீங்க நிறைய ஊழியம் பண்ணணும், ஆண்டவருக்காக நீங்க இன்னும் நிறைய செய்ய நான் வந்து விஷ் பண்றேன் உங்களை. உமர் ஹாய் அக்கா, hi hi hi, big hi எல்லாருக்கும். Thank you for வாட்சிங், thank you for being patient and listening to the God's word. ஆண்டோட நீங்களும் உங்களோட உறவை வந்து தினமும் நம்ம புதுப்பிச்சுக்கணும். ஆண்டோட தினமும் நம்ம ஐக்கியப்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட வாழ்க்கையில. எவ்ரிடே ஒரு நாள் நான் ஆண்டரை தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு நாள் நான் அவரை ஏற்றுக்கொண்டுட்டேன் அப்படிங்கிறது நம்மளோட லைஃப், கிறிஸ்டியன் லைஃப் அது கிடையாது. எவ்ரிடே அவரை தெரிஞ்சுக்கிறது மிக மிக அவசியம். எவ்ரிடே நம்மளோட உறவை வந்து அவரோட இது பண்ணிக்கிறது, புதுப்பிச்சுக்கிறதும் மிக மிக அவசியம். அவரை நிறைய தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவரை நான் இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டேன், ஆண்டோட அன்பை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகிறது கிடையாது. அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகமான காரியங்கள் இருக்கு. ஆனா எங்க தெரிஞ்சுக்க முடியும்னா பைபிள் வாசிக்கும் போது, நம்மளோட ஒரு ஒரு சூழ்நிலைகள்ல நம்ம அவரோட வார்த்தையை அப்ளை பண்ணி நம்மளோட வாழ்க்கையில வாழும்போது நம்ம தேவன் அங்க கிரியை செய்வார்ல, அப்போ நம்ம அவரை நிறைய தெரிஞ்சுக்கலாம். அவரோட வார்த்தையை வாசிக்கும் போது அவர் பேசின காரியங்களா இருக்கலாம், நமக்கு சொல்லிக் கொடுக்குற காரியங்களா இருக்கலாம், எல்லா இடத்துலயும் ஆண்டவரை நம்ம வந்து அதிகமா தெரிஞ்சுக்கலாம். அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு தெரிஞ்சுக்கிறோமோ நம்ம வாழ்க்கையை அவ்வளவுக்கு அவ்வளவு இனிமையாவும் நம்மளோட நம்ம கிறிஸ்துவ பெலி பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கையாவும் நமக்கு மாறும். ஆஹ் சோ எதை நீங்க லைஃப்ல மிஸ் பண்ணாலும் சரி, ஏசப்பா மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா அதை காட்டிலும் பெரிய விஷயம் நம்ம வாழ்க்கையில எதுவுமே இருக்க முடியாது.
ஆஹ் ஆண்டவரே நான் உங்களை மட்டும் மிஸ் பண்ணிடவே கூடாது, எந்த சூழ்நிலையும் மிஸ் பண்ணிடக்கூடாது ஆண்டவரே, எதுக்காகவும் மிஸ் பண்ணிடக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆஹ் நம்ம அவர்கிட்ட கேட்போமே. ஆனால் உண்மையா அப்படி நம்ம டெய்லியுமே கேட்கணும். எந்த எதுவுமே நம்மளோட நம்மளை வந்து அவரோட அன்பு கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுன்னு இருக்கு. பட் ஸ்டில் நம்ம அவர்கிட்ட ஆண்டவரே எதுவுமே எங்களை உங்ககிட்ட இருந்து பிரிக்க கூடாது ஆண்டவரே, உங்-, உங்களோட உறவுல நாங்க பலப்பட்டுட்டே இருக்கணும், நாங்க இன்னும் உங்களுக்குள்ள வளர்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட நம்ம வந்து எப்பவுமே Prayer பண்ணணும், அவரோட வளரணும். அது ரொம்ப முக்கியம் நம்மளோட வாழ்க்கையில. So don't miss Jesus Christ. ஒருவேளை உங்களுக்கு இயேசு பத்தியே தெரியல அப்படின்னா ப்ளீஸ் ட்ரை ஹிம். அவரை வந்து, அஹ், யார் மூலமாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு, கேட்கறதுக்கு, அவரை பத்தி யாருடா அவருன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க பிரயாசப்படுங்க. அவர் உங்க வாழ்க்கையில மிஸ் பண்ணிடாதீங்க. அஹ், அவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அவர் உங்க கூட இருந்து உங்க காயங்களை ஆற்றுவார், அதை கட்டுவார். அஹ் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் மாத்துவார். ஆஹ் உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை வந்து வழி நடத்துவார். அன்றாட வாழ்க்கையிலயும் நம்மளை அதிகமா வழி நடத்துவார். நம்ம கூட இருந்து நம்மளை கைட் பண்ணுவாரு. நமக்கு நல்ல ஆலோசனைகளை தருவார். நமக்கு நிறைய நேரம் ஆலோசனை சொல்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இதை செய்யலாமா இல்ல அதை செய்யலாமா, இதுல நான் எந்த வழியை சூஸ் பண்றது, இல்ல நான் எதுல போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில ஏகப்பட்ட இடத்துல நம்ம இந்த குழப்பத்துல வந்து நிப்போம். ஆனா நமக்கு நல்ல ஒரு ஆலோசனை கர்த்தரா அவரால இருக்க முடியும். ஆஹ் நமக்கு நல்ல கைடா, சூப்பர் கைடா, ஆஹ் எல்லாமே தெரிஞ்சவர் அறிஞ்சவர் அவர் மட்டும்தான். ஸோ அவரோட கைடு வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது, அவரோட ஆலோசனையை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அங்க வந்து சறுக்கலோ இல்ல நெருடலோ இல்ல எந்த ஒரு ப்ராப்ளமோ அந்த நம்ம சூஸ் பண்ற அவரோட சித்தத்தின்படி சூஸ் பண்ற வழியில வந்து நிச்சயமா நமக்கு இருக்காது. ஆஹ் ஸோ நீங்களும் ஆஹ் உங்களுக்கு ஆலோசனை சொல்றதுக்கு யாருமே இல்ல, நான் எ-, பண்றது சரியா தப்பான்னு சொல்றதுக்குமே யாருமே இல்ல அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட கேளுங்க. அவர்கிட்ட போறதுக்கான, அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான வழி பைபிள் தான். அவரோட வார்த்தைகள் தான் நமக்கு வழியாவும் ஒளியாவும் அவர் தான் இருக்க போறாரு. அவரோட வார்த்தைகள் தான் இருக்க போகுது. ஸோ அவரோட வார்த்தையை உறுதியா பற்றி கொள்ளுங்க. ஆஹ் எல்லா ப்ராமிசஸும் நமக்கு ஆமேன் ஆமென்றும் ஆமேன் தான் இருக்கு. ஆனா அதை நம்ம கிளைம் பண்ணிக்கணும். ஆமாண்டவரே, நீங்க இதை எனக்காக கொடுத்துருக்கீங்க, என் வாழ்க்கைக்காக கொடுத்துருக்கீங்க, என் குடும்பத்துக்காக கொடுத்துருக்கீங்க, என் சூழ்நிலைக்காக கொடுத்துருக்கீங்க, எனக்கு நீங்க இதை செய்ய வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ப்ராமிசஸை அறிக்கை பண்ணணும். ஆஹ் so may God bless you all. ஆஹ் இந்த நாளையும் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் இந்த மாதத்தையும் ஆசீர்வாதமாகவும் மாற்றி தருவார். உங்களோட தேவைகள் யாவையும் அவர், ஆஹ் சந்திக்கணும்னு நான் உங்களுக்கு Prayer பண்றேன், ஆஹ் உங்களுக்கு விஷ் பண்றேன். ஆஹ் I speak blessing and let him fulfill all your desires. And நம்ம அவர்கிட்ட, நம்ம கிட்ட இருக்கிற வீக்னஸ், நெகட்டிவ் திங்ஸ், நம்மளோட குறைகள் யாவையும் அவர்கிட்ட கொடுத்துருவோம். அவர் நினை-, நிறைவானவர், நம்ம கூடவே இருந்து நமக்கு எல்லாத்தையும் மாற்றி கொடுப்பார். நம்மளோட எல்லா, ஆஹ், விஷயங்களையும் மாற்றி கொடுப்பார். ஆனா நம்ம அதுக்கு பிரயாசப்படணும் நிச்சயமா. ஆண்டவரே, என் வாழ்க்கையில இந்த காரியம் ஒண்ணு நெருடலாவே இருக்கு ஆண்டவரே, என் ஆசீர்வாதத்துக்கோ இல்ல என் வாழ்க்கைக்கோ நெருடலா இருக்கு, நீங்க அதை மாற்றி கொடுங்க ஆண்டவரே, நான் இதை உங்ககிட்ட கொடுக்குறேன், என்னால என்னோட சுயத்துல இதை விட முடியல, நீங்க எனக்கு உதவி பண்ணுங்க, நான் இந்த காரியத்தை விட்டு வெளியே வந்தே ஆகணும் ஆண்டவரே, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்கும் போது, நம்மளால விட முடியாத காரியங்களையும் நம்ம அவர்கிட்ட கொடுக்கும்போது ஆண்டவர் வந்து நம்ம கூடவே இருந்து அதை விடுறதுக்கு அவர் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாரு. நான் இதை சும்மா சொல்லல, நம்மளோட சின்ன சின்ன விஷயங்கள், ஆனா நான் இந்த காரியத்தை விடணும், என்னோட லேசினஸை நான் விடணும், ஆண்டவரே நான் இந்த மாதிரி அஹ், சும்மா டைம் வேஸ்ட் பண்றதை நான் விடணும் அப்படின்ற காரியங்கள் கூட அன்று என்னால சுயத்துல முடியல, நீங்க அதுக்கு பிரயாசப்பட்டு இப்படி டிசையர் ஒண்ணு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட சொல்லுங்க, he will help you. அவர் வந்து நம்ம பண்ண அந்த லேசினஸ் நம்ம கிட்ட இருந்து எடுத்து போட என்ன விஷயமா வேணா இருக்கலாம், என்ன ஒரு நெகட்டிவ் திங் நம்ம வாழ்க்கையில நமக்கு நெருடலா இருக்கு, ஆஹ் இது ஆண்டவருக்கு சித்தமில்லாத காரியம்ன்றது நிறைய நமக்கே தெரியும். இது ஆண்டவருக்கு சித்தம் இல்லாத காரியம், நம்ம செய்யறது இந்த காரியம் வந்து ஆண்டவருக்கு சித்தம் இல்லாத காரியம், நம்மளோட கேரக்டர் நம்மளோட இந்த பிஹேவியர் ஆண்டவருக்கு சித்தம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நமக்கே நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம விடணும்னு நம்ம பிரயாசப்பட்டாலும் அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அவர் வல்லவரா இருக்கிறார். அவரால முடியும் நம்மளை மாற்றுறதுக்கு. ஏன்னா நம்மளை உருவாக்குனாரு அவர் தான். அவரால தான் நம்மளை வந்து மோல்ட் பண்ண முடியும், நம்மளை ஷேப் பண்ண முடியும் எல்லா காரியத்திலையும். ஆஹ் சோ ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து உங்களை அப்- அவ்விதமா அவர் வழி நடத்தணும். ஆஹ் உங்க குடும்பங்களையும் உங்க பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிச்சு பாதுகாத்து ஆஹ் இந்த மாதம் முழுவதும் நம்மளை எப்பவும் போல கண்ணின் மணி போல பாதுகாக்கிற தேவன் தான் அவர். அதுல இருந்து என்னைக்கும் நம்மளை வி- விடவே மாட்டார். ஆனா நம்ம அதுக்கு கிரேட்ஃபுல்லாவும் தேங்க்ஃபுல்லாவும் எப்பவுமே இருக்கணும். நன்றி உள்ள இருதயத்தோடு அவரை துதிச்சு அவரை ஆராதிச்சு ஆஹ் நம்ம வந்து அவரோட ராஜ்யத்தை கட்டுறதுக்கு நம்ம பிரயாசப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. See you all with the next song uh, and with the next word of God. Thank you for listening patiently. Thank you so much. Winner and see hi Akka, hi Jennifer, hi sister, hi hi Ruben Devaraj, praise the Lord, praise the Lord brother. Uh, thank you so much for joining. See you all. Bye bye.
நான் போட்டோ. நான்.